அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 1/10/2024 குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 15ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3லிருந்து 4:30 மணி வரை. குளிகை 12லிருந்து 1:30 மணி வரை. யமகண்டம் 9லிருந்து 10:30 மணி வரை. இன்று உத்திராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:02 கன்னியா லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்பு நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த தெய்வம் யார் என்பதையும் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, இன்று பொதுவாக முருகப்பெருமானை வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அவர் நமக்கு மிகவும் நன்மையை கொடுப்பார். முருகப்பெருமானுக்கு அரோகரா என்ற வாசகத்தையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முழுமையாக ஜோதிட பலன்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. முழுமையான ஜோதிட பலன்கள் மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய பரிகாரங்களாகட்டும் அல்லது எதிர்மறையான வினைகள் நமக்கு ஏதாவது இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அவை எல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு ஜோதிட நிலையம்தான் வராகி அம்மன் ஜோதிட நிலையம். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நன்மையே நடக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நீங்கள் அமைதியாகவும் சகஜமாகவும் இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. எந்த ஒரு முக்கியமான விஷயத்தையும் இன்று யோசித்து எடுப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமைகள் அதிகமாக காணப்படலாம். கொடுத்த பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பது கடினமானதாக இருக்கும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும் விதமாக இருக்கலாம். திட்டமிட்டு பணியாற்றுவது மிகவும் நல்லது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனை தவிர்க்க இனிமையாக பேசி நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதனால் நல்ல புரிந்துணர்வும் நல்லுறவும் வளர்க்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சுமாரானதாக இருக்கும். குழந்தைகளுக்காக செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. தகுந்த மருத்துவம் உங்களுக்கு உதவிகரமானதாக இருக்கும்.
ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சிறப்பான பலன்கள் அமைவதற்கான நாளாக அமைகிறது. இன்று உங்களிடம் அவநம்பிக்கை எதுவும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. சகஜமாக எதையும் இன்று அணுக வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே உறவு ஆரோக்கியம் இருக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். பணிகளை திட்டமிட்டு செய்வதன் மூலமாக வெற்றி காண முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய செலவினங்கள் கவலையை கொடுக்கலாம். பண நஷ்டத்தை தவிர்க்க கவனமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல், முதுகுவலி மற்றும் கால்வலி பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை மற்றும் இறை மந்திரங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அற்புதமான நாளாக அமைகிறது. மறக்க முடியாத தருணங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். கடுமையான பணிகளையும் எளிதாக செய்து முடிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று உங்களது துணையுடன் நெருங்கிய நண்பர் ஒருவருடைய திருமணத்தில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். இது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று திருப்திகரமான நாளாக அமைகிறது. எதிர்கால பொருளாதார பாதுகாப்பிற்காக போதிய அளவில் பணம் சேர்ப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது. நீங்கள் திடமாக இருப்பீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவீர்கள். பிரார்த்தனை உங்களுக்கு மிகுந்த திருப்தியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சவால்கள் காணப்படும் நாளாக அமைகிறது. இன்று சிறப்புடன் நீங்கள் பணியாற்ற கவனமாக விழிப்போடு இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் துணையிடத்தில் வன்மையாக பழகுவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும் என்பதால் இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்பற்றாக்குறை காணப்படலாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தோல் எரிச்சல் போன்ற பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நீங்கள் பதட்டத்திற்கு ஆளாக நேரிடலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். உங்களது வளர்ச்சியில் சில தடைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று சுமாரான பலன்களை காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணிகளில் வெற்றி பெற கடினமாக உழைக்க வேண்டும். பணிகளை திறம்பட முடிக்க சிறப்பாக திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை கருத்து வேறுபாடு காரணமாக துணையுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி திருப்திகரமானதாக காணப்படாது. குடும்பத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது தேவையற்ற செலவாக அமையலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் இருமல் தொல்லைகள் காணப்படலாம். குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களுக்கு அதிகமான பணிகள் இருந்தாலும் கூட அதனை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்தில் மனைவியுடன் மகிழ்ச்சியாக வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவிற்கும் செலவிற்கும் சரியாக இருக்கக்கூடிய நாளாகத்தான் அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் நாளாக அமைகிறது. அதிக முயற்சியின்றி பணிகளை ஆற்ற முடியும். இன்றைய சாதகமான பலன்களை அனுபவித்து மகிழுங்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்கும். சிறப்பாக முன்னேற்றகரமாக பலன் தருவதாக காணப்படும். செயல்திறனில் உங்களுக்கு திருப்தி காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். துணையுடன் மனம் திறந்து பேசுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி ஸ்திரமானதாக இருக்கும். எதிர்பாராத பண வரவு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய சந்தோஷமான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். விரைவாக செயலாற்றி திறமைகளை நிரூபிப்பீர்கள். இன்று பரந்த நோக்கம் மற்றும் திறந்த மனம் வெற்றி பெறும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைகளை நிரூபிப்பீர்கள். குறித்த நேரத்திற்கு முன்பே பணிகளை முடிப்பீர்கள். இதனால் உங்கள் மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மையாகவும் விசுவாசமாகவும் இருப்பீர்கள். இதனால் துணை உங்களை நன்கு புரிந்து கொள்ளும் வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் வெகுவாக காணப்படுகிறது. கணிசமான தொகை சேமிக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய சிறந்த ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. உங்களது செயல்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்படாமல் திட்டமிட்டு செயலாற்றினால் நல்ல பலன் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களால் பணிகளில் சில இடையூறுகள் ஏற்படலாம். பொறுமையுடன் செயலாற்றுவது மிகவும் சிறப்பானது. குடும்பத்தை பொறுத்தவரை முறையான தகவல் பரிமாற்றம் இல்லாத காரணத்தினால் உங்களது துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்பற்றாக்குறை காணப்படலாம். அதிகரிக்கக்கூடிய செலவினங்கள் காரணமாக தேவைகளுக்கு கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. வயிற்று வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விருப்பமான பலன்கள் கிடைக்காது. இன்றைய சவால்களை சந்திப்பது கடினமானதாக இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. பணிகளை கவனமாக ஆற்றுவது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான உறவு முறை மேற்கொள்வது மிகவும் நல்லது. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் செய்ய நேரிடலாம். எனவே சேமிப்பது இன்று கடினமாக இருக்கும். இதனால் கவலை உண்டாகலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை காணப்படலாம். காரமான மற்றும் எண்ணெய் பதார்த்த உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் மூலமாக பலனடைவீர்கள். வளர்ச்சி காணக்கூடிய நாளாக அமைகிறது. இதனால் திருப்தி உண்டாகும். இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை அர்ப்பணிப்புடன் செய்வீர்கள். இது உங்களது வெற்றிக்கு வழிவகுக்கும். இன்று கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மனம் திறந்து பேசுவீர்கள். இனிமையான தருணங்களை இருவரும் பகிர்ந்து கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சுமூகமானதாக காணப்படுகிறது. இன்று உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை குடும்ப நலத்திற்காக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. இன்று திடமாகவும் உறுதியாகவும் காணப்படுவீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது வளர்ச்சி காணக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய வாய்ப்பு அதிகம் கிடைக்கும். உங்களுடைய நம்பிக்கை உணர்வின் காரணமாக இலக்குகளை அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணத்திற்கு வாய்ப்புள்ளது. இன்று உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக அமைகிறது. திறமைகளை வெளிப்படுத்தி இலக்குகளை அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற தேவைகளை பூர்த்தி செய்ய இன்று சிறிய அளவிலான கடன் வாங்குவீர்கள். தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு பணம் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்க போகிறது. தேக ஆரோக்கியம் நன்கு காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.